மாற்றுத்திறனாளி நண்பர் இருக்கிறார், அவரிடம் கேட்போம். ஐயா வணக்கம். எப்படி 3 சக்கர வாகனம் கிடச்சிருக்கு? மாற்றுத்திறனாளி நலத்துறை அங்கே இருந்து கிடைச்சது மாதிரி இங்கே ஒரு எழுத்து எழுதியிருக்கு. இது கிடைச்சி எத்தனை வருஷம் ஆச்சு?
கிடைச்சி இது 2 வருஷம் மேலே ஆயிடுச்சு.
2 வருஷம் ஆச்சு இல்லையா? உங்களுக்கு எந்த ஊர்?
எனக்கு காக்காச்சி பேச்சிப்பாறை.
காக்கச்சி பேச்சிப்பாறை இல்லையா? சரி. 2 வருஷம் ஆச்சா கிடச்சி? ஆ,
எப்படியா 2 வருஷம் 5 வருஷத்துக்கு மேலே ஆகும்.
5 வருஷம் மேலே ஆச்சு இல்லையா? சரி. இதுக்கு வேற காசு நம்ம கட்டணுமா? முழு பைசையும் அவங்க இலவசம் வண்டி தரதா? அவங்க அவங்க நாவூரில் மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில் இருந்து, நாவூரில் உள்ள கலெக்டர் ஆஃபீஸ் பின்னால் இருக்குது இல்லையா?
அதாவி தருவா. ஆமாம்.
அதில் இருந்து கிடைக்கும். நம்ம எழுதி கொடுக்கணும் இல்லையா? நமக்கு இது வேணும், இந்த மாதிரி வண்டி வேணும் அப்படின்னு. சரி, என்ன வேலைக்கு போய் அந்த வண்டியில்?
இந்த வண்டியில் 100 வேலைக்கு போகும்.
ஆ, 100 நாள் வேலை.
100 வேலைக்கு.
சம்பளம் இப்போ எவ்வளவு?
சம்பளம் 300.
300 ரூபாயாச்சா 100 நாள் வேலைக்கு? ஓஹோ, எப்படி வேலை ஒழுங்கா நடக்குதா? ஆ, பேச்சிப்பாறை மட்டும்தான் செய்வீங்களா? அந்த சுற்று வட்டாரமா வெளியே எங்கேயும் போவீங்களா?
இது வந்து நம்ம அந்த கிராமம், அந்த கிராமத்தை உள்ளதான்
அந்த அந்த ஊராட்சி இல்லையா? ஊராட்சி தானே உங்களுக்கு?
கிராமம் கிராமம்
கிராமமா? உங்களுக்கு எந்த எந்த கிராமம்?
பேச்சிப்பாறை.
பேச்சிப்பாறை கிராமம். சரி. மொத்தம் எத்தனை ஆள் உங்கள் கூட வேலை செய்யுது?
வேலை செய்ய நிறைய உண்டு.
நிறைய உண்டு இல்லையா? சொல்ல முடியாது. சரி, நீங்கள் ரோட்டு வேலை அது போக இந்த ரோடு சைடு குள வேலையெல்லாம் செய்வீங்களா? குளம் க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தியது.
குளத்தை க்ளீன் பண்ணது
சரி, வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு இல்லையா? வேறு நிறை குறை ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
நமக்கு ஒரு குறை
ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லா போயிட்டுருக்கு இல்லையா? சரி, அப்போது இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து தேவைப்பட்டால் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து எழுதி கொடுக்கணும். எழுதி கொடுத்தா அவங்களுக்கு உதவி கிடைக்கும் இல்லையா? வேறு இதில் விதிமுறை என்ன உண்டா?
விதிமுறை ஒன்றும் இல்லை. நீங்கள் அந்த கார்டு மட்டும் 3 மட்டும் கார்டு மட்டும் எல்லாம் கொண்டு கொடுத்தா போதும்.
அந்த ஊனமுற்ற ஒரு அட்டை இருக்கும், அட்டையை கொடுத்து எழுதியாச்சுன்னா அந்த வண்டி கிடைக்கும் இல்லையா?
அது 3 ஃபோட்டோ 3 ஆ வருஷம்.
வருஷப்படி கிடைக்கும். நிறைய ஆள் எழுதி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வருஷத்துல இத்தனை வண்டி இன்னும் கொடுப்பாங்க இல்லையா? சரி சரி, வெற்றி உண்டாகட்டும்.
ஆ thank you.
Okay, மகிழ்ச்சி.